உருளைக்கிழங்கு வறுவலுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு உளுந்து சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் சோம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். கூடவே கருவேப்பிலை, அடுத்து உருளைக்கிழங்கு போட்டுடலாம். அடுத்து உப்பு, உருளைக்கிழங்கு போட்டு உப்பு சேர்த்துட்டு கூடவே மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இப்போ கலந்து விட்டுருவோம். உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக விட்டுறலாம். வேகட்டும். அடுத்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் மல்லி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம் 1/4 ஸ்பூன், அடுத்து 1 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு. நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா கலர் மாறியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். நான் வந்து ஒண்டர் செஃப் புல்லட் மிக்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பவுடரெல்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அரைக்கிறதுக்கெலாம் ரொம்ப நல்லா யூஸ் ஆகுது. உங்களுக்கு லிங்க் வேணும்னா சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் டைமர்லாம் இருக்கும் பாருங்கள். சட்னி போடணும்னா 30 செகண்ட், அப்புறம் இந்த மாதிரி பவுடரெல்லாம் பண்ணணும் அப்படின்னா 45 செகண்ட், அதுக்கப்புறமா எதாவது ஸ்மூத்தி இதெல்லாம் செஞ்சோன்னா அதுக்கு வந்து 60 செகண்ட் வச்சுட்டு நம்ம இதை ஆன் பண்ணிவிட்டு நம்ம இதை பிடிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆன் பண்ணி விட்டுட்டா அதுவே ஓடி அதுவே ஆஃப் ஆகிக்கும். உருளைக்கிழங்கு பாருங்கள், ரொம்ப நல்லா வெந்து அதுக்கப்புறமா தண்ணி வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கிழங்கு வந்து வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அருமை வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம பவுட்ரு பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணணும். என்னென்னா இந்த மாதிரி நல்ல பவுட்ரு ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் வந்து நல்லா கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. இந்த பவுடரில் நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த பவுட்ரு மீதி இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எந்த வறுவல் பண்ணாலும் இந்த பவுட்ரு யூஸ் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வறுவல், அப்புறமா சேனக்கிழங்கு வறுவல், இது ஏதோ ஒரு வறுவல் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த பவுடரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிடாதீங்க, கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நல்லா காரத்துக்கு நல்லாயிருக்கும். அதனால் மிளகாத்தூளையும் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறமா நம்ம இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. பார்த்தாலே தெரியுது பாருங்கள் எவ்வளோ அருமையாக நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. மிளகாத்தூள் அந்த மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. ஒரு 30 செகண்ட் அளவுக்கு நீங்கள் டைம் வச்சுட்டு கூட நீங்கள் கலந்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக தயிர் சாதமும் சூப்பர் டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சாச்சு. இதே போல் நீங்களும் ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ்க்கெல்லாம் லஞ்சுக்கு செஞ்சு கொடுத்து விடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்காகவே தயிர் சாதம் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.